பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 37, இறைவார்த்தை 5. யோசேப்பு தாம் கண்ட ஒரு கனவை தம் சகோதரருக்கு தெரிவித்தார். இதனால் அவர்கள் அவரை மேலும் அதிகமாய் வெறுத்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நிறைவான ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்களை பின்தொடரும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு அநேக முறை கனவுகளும் காட்சிகளும் கிடைக்கின்றன. சில கனவுகளுக்கு நமக்கு பதில் கிடைக்கும், சில கனவுகளுக்கு நமக்கு பதில் கிடைப்பது இல்லை. எனவே இந்த கனவுகளுக்கு பதில் கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் பரிசுத்தம் இருக்குமே என்றால், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்மால் கேட்க முடிகிறது என்றால், ஞானத்தின் இருப்பிடமாய் இருக்கக்கூடிய தந்தை கடவுள் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். இல்லை என்றால் ஞானத்தின் இருப்பிடமாய் இருக்கக்கூடிய அன்னை மரியாள் வழியாக நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். இரண்டாவது, நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கனவுகளுக்கு பதிலும் எளிதாக கிடைக்கும். அந்த கனவுகளுக்கு பதில் கிடைக்க வேண்டுமே என்றால் ஆண்டவர் நம்மோடு தங்கி இருக்க வேண்டும். ஆண்டவர் அந்த கனவுக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டும். அந்த கனவை நமக்கு விளக்கி கூற வேண்டும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, யோசேப்பு தான் கண்ட ஒரு கனவை தன்னுடைய சகோதரருக்கு தெரிவித்தார். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுத்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? அவருடைய சகோதரர்கள் அவர் மேல் பொறாமை கொண்டு இருந்தார்கள். எதற்காக பொறாமை கொண்டு இருந்தார்கள்? அங்கே இந்த யோசேப்பு முதிர்ந்த வயதிலே அவர் பிறக்கின்றார். அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அவர் சிறு குழந்தையாய் இருக்கின்றார். தன்னுடைய அண்ணன்மார்கள் செய்யக்கூடிய தவறுகளை தன்னுடைய தந்தையிடம் சொல்லி அவர்களை திருத்தும்படியாக ஒவ்வொரு நாளும் அவர் பேசக்கூடியவராய் இருந்தார். இதை அவர்களுடைய சகோதரர்கள் புரிந்து கொண்டார்கள். இவன்தான் தம்மை பற்றி தவறாக தன்னுடைய தந்தையிடம் சொல்லிக் கொடுக்கிறான் என்றும் அவரை கொல்வதற்கு வழி தேடிக்கொண்டு இருந்தார்கள். பாருங்கள், யோசேப்பு என்ன நினைத்தார்? தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனால் அவருடைய சகோதரர்களுக்கு தீமை நிறைந்து இருந்தபடியினால் எப்படியாவது யோசேப்பை அழித்துவிட வேண்டும் என்பதுதான் ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஒரு முறை யோசேப்பு தன்னுடைய தகப்பனாருடைய சொல்லை கேட்டு தன்னுடைய சகோதரர்களுக்கு உணவு கொண்டு போகின்றார். அவர்கள் மந்தையை மேய்த்து கொண்டு இருக்கிறார்கள், ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு போகும் பொழுதுதான் அவர் கண்ட ஒரு காட்சியை, அவர் கண்ட ஒரு கனவை தன்னுடைய சகோதரர்களுக்கு சொல்லுகின்றார்கள். ஒரு நெல் அரியானது கட்டி வைக்கப்பட்டு இருக்கின்றது. அப்பொழுது அங்கே அந்த ஒரே ஒரு நெல் அரி மட்டும் எழுந்து நிற்கின்றது. மீதி இருக்கக்கூடிய அந்த நெல் அரிகள் அப்படியே அதற்கு தலை வணங்கியதை போல் கீழே இருக்கின்றன. இந்த கனவை சொன்ன உடனே இன்னும் அதிகமாக யோசேப்பினுடைய சகோதரர்கள் அவர் மீது கோபம் கொண்டு அவரை கொலை செய்ய முயற்சிக்கிறார்கள், அவரை அடிமையாக வெறுக்கிறார்கள். கடைசியாக பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, போர்த்திபாவின் வீட்டிலே அவர் இருந்தார். அங்கே அவர் தவறு செய்யவில்லை. அதன் பிறகு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். நீங்கள் வாசித்து பாருங்கள், தொடக்க நூல் 41வது அதிகாரத்திலே பார்வோனின் கனவுகளுக்கு யோசேப்பு ஒரு விளக்கம் சொல்லக்கூடியவராய் இருந்தார். ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய கரம் அவரோடு கூட இருந்தது. ஆண்டவர் அவரை வழிநடத்தி கொண்டு இருந்தார். ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்தார். எனவேதான் அந்த கனவுகளுக்கு அவரால் விளக்கம் சொல்ல முடிந்தது. எனவே அந்த கனவைக்கு விளக்கத்தை கேட்ட அந்த பார்வோனானவன் என்ன செய்தான்? எகிப்திற்கு ஒரு ஆளுநராக யோசேப்பை நியமித்தான். அதே போல் யோசேப்பு கண்ட ஒரு கனவை தன்னுடைய சகோதரிடம் சொன்னாரே, அது நிறைவேறாமல் போகவில்லை. பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அவருடைய சகோதரர்கள் வந்து இவரிடம் உணவுக்காக வந்து நின்றார்கள். பிரியமானவர்களை பாருங்கள், ஆண்டவர் ஒரு மனிதர் கூட இருக்கிறார் என்றால், ஆண்டவர் ஒரு மனிதரை வழிநடத்துகிறார் என்றால், ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு மனிதனை சந்தித்து அவன் நேர்மையானவராய் இருக்கிறான் என்பதை அவர் அறிந்து கொண்ட பிறகு அவனோடு கூட இருந்து செயலாற்றுகின்றார். அவர் என்ன காரியங்களை செய்தாலும் அதில் ஆண்டவருடைய பிரசனத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல் தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவர் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு முடிவெடுத்து அரசர் கொடுக்கக்கூடிய அந்த உணவை உண்டு குடித்து அதில் கரைப்படுத்தி விடக்கூடாது தன்னை என்பதற்காக அவர் உண்மையோடு இருந்தார். அவர் எடுத்த அந்த சபதத்தை, அவர் எடுத்த அந்த வார்த்தைகளை அப்படியே கடைபிடித்தபடியினால் ஆண்டவருடைய கரம் தானியேலோடு இருந்தது. அவர் ஒரு அடிமையாக எகிப்திற்கு வந்தார். அங்கே அவர் ஞானம் படைத்தவராய் இருந்தார். அங்கே பார்வோனுடைய கனவுகளுக்கு விளக்கம் அளிக்கக்கூடியவராய் இருந்தார். பாருங்கள், தானியேலுக்கு எதிராக அவரோடு கூட வேலை பார்த்தவர்கள் செயல்பட்ட பிறகும் கூட தானியேல் ஆண்டவரை விட்டு வழி விலகவில்லை. அவர் எடுத்த அந்த வாக்குறுதியிலே அவர் நிலைத்திருந்தபடியினால், அவர் ஆண்டவரோடு எப்பவும் உறவாடி கொண்டு இருந்தபடியினால், சிங்கத்தின் குகையில் போட்ட பிறகும் கூட சிங்கத்தால் தானியேலை எதுவும் செய்ய முடியவில்லை. எனவேதான் தானியேலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு இணைந்து இருந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்தார். ஒரு முறை அங்கே ஆண்டவருடைய கரம் வந்து அரசனுக்கு முன்பாக அப்படியே செவிரில் எழுதுகின்றது. அந்த வார்த்தைகளுக்கு அங்கு இருந்த அரசனுக்கு பதில் தெரியவில்லை. நடந்தது என்ன தெரியுமா? தானியேலை அழைக்கிறார்கள். தானியேல் வந்து பார்க்கின்றார். அது தந்தை கடவுளுடைய கரம் என்பதை அறிந்து கொண்டு அந்த வார்த்தைகளை வாசிக்கின்றார். மேனே மேனே தேக்கேல் பார்சின் என்று எழுதப்பட்டு இருந்தது. அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய விளக்கத்தை அப்படியே அரசருக்கு சொல்லுகின்றார். உன்னுடைய அரசு பிரிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு மேதியர்களுக்கு கொடுக்கப்படும். அதன் பிறகு நீ காட்டிலே கிடப்பாய், நீ கொல்லப்படுவாய் என்று அந்த விளக்கத்தை சொன்ன உடனே அவன் இன்னும் அதிகமாக தானியேலை நேசித்து அவரோடு அவருக்கு எல்லா பதவிகளையும் கொடுத்தார். அந்த கனவுக்கு அப்படியே பதில் கிடைத்தது பிரியமானவர்களே. ஆனால் நாம் காணக்கூடிய அந்த கனவு நமக்கு புரியவில்லை என்றால், நாம் காணக்கூடிய அந்த கனவுக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் நம்மிடம் குறை இருக்கின்றது. ஆண்டவரோடு இணைந்து இல்லாமல், ஆண்டவருடைய வழியில் நடக்காமல் நாம் இருந்தோமே என்றால் எந்த ஒரு கனவுக்கும் நமக்கு விளக்கம் கிடைப்பது இல்லை. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் வாசித்து பார்த்தோம் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை மிகவும் ஞானமுள்ள வார்த்தை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், புதிய ஏற்பாடிலே யோசேப்பு புனித சூசையப்பரை பற்றி சொல்லும் பொழுது மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 19-20 வரை உள்ள வார்த்தைகள் சொல்லுகின்றது. அவர் கணவர் யோசேப்பு நேர்மை உள்ளவர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியானவரால் என்று சொன்ன உடனே அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அன்னை மரியாளை ஏற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் நேர்மையாய் நடக்கும் பொழுது ஆண்டவர் எல்லா மறை உண்மைகளும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம்முடைய கனவுகளுக்கு அர்த்தங்களை சொல்லிக் கொடுப்பார். எனவே இந்த நாளில் இருந்து ஆண்டவரோடு இணைந்திருக்க முயற்சி செய்வோம். ஆண்டவரோடு நடப்போம், ஆண்டவரோடு பயணிப்போம். ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்து உங்களை வழிநடத்தும் பொழுது நீங்கள் உற்சாகமாக இந்த உலகத்திலே வாழ முடியும். இப்பொழுது சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி. அநேக முறை எங்களுடைய கனவுகள் புரிவது இல்லை, கனவுகளுக்கு விளக்கம் கிடைப்பது இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் முதியோர்களையும் அறிவு படைத்தவர்களிடம் போய் அவர்களிடம் விளக்கத்தை கேட்டு இருக்கின்றோம். ஆனாலும் அது எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறாமல் இருந்து இருக்கின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நேரத்திலே நீரே ஞானத்தின் பிறப்பிடமாய் இருக்கின்றீர். எங்களுக்கு ஞானத்தை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தொடர்ந்து எங்களை பலப்படுத்தும். தானியேலுக்கு கொடுத்த ஞானத்தை கொடும், யோசேப்புக்கு கொடுத்த அதே ஞானத்தை எங்களுக்கும் கொடுத்து எங்களை வழிநடத்தும் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய கனவுகளுக்கு விளக்கம் கொடுப்பார். அந்த கனவுகள் உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு கனவாக இருக்கட்டும். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.